ஹாய் அங்குல் ஹலோ பாய் தீபிகா இருக்கா அங்குல் ம் இருக்கா ஒன்றும் எழுந்திருக்கல இது என்ன பார்ட்டி ஹெவியாக நான் போகலாம் அங்க்கள் நான் எனக்குள்ளே பால்ஸ் ஆசை சாப்பிட்டு தூங்கிட்டேன் குட் குட் மேலே இருக்கா ஆஹ் மாநேய் ரா ஹா காளி அலித்தா உக்கூடா

அப்போ ஆபீஸ்ல சின்ன வேலை இருக்கு நீ போய் ட்வையே அப்ப ஈவினிங் போலாம் ஈவினிங் ஈவினிங் என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஓட ரிசெப்ஷன் இருக்கு வாடா என்னாச்சு யாரன்னே தெரியலமா உங்களை பாக்கணும் சண்டை போறாரு

குஸ்டோன்னு வாட் தி ஹெல் லு சீ ஹலோ என்ன வேணும் உங்களுக்கு எதுக்காக இங்கே உட்கார்ந்திருக்கீங்க கேங்க நிஜமனா யாருன்னு தெரியலையா இங்கே பாருங்க நீதி பாبل ஹெல்ப் பண்ணீங்க நான் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லி உங்களுக்கு கிட்ட பேசنا அதுக்காக இப்படி வீட்டுக்குலாம் வந்து தொல்லை பண்ணாதீங்க அப்போ நம்ம லவ் வாட் லவ்வா நீ டை லவ்ல சொல்றீங்களே நீங்க انا ஒரு புருஷா ஆமா எப்படி கண்டுபிடிச்சிங்க பின்ன ஃப்ரெண்ட்லியா சொன்னதெல்லாம் இவ்ளோ சீரியஸா எடுத்துட்டா ஃப்ரெண்ட்லியா சொன்னீங்களா அப்ப பப் செக்யூரிட்டி கிட்ட யாரனு சொன்னீங்க அதுவும் ஃப்ரெண்ட்லியா தான் அது எப்படி ஃப்ரெண்ட்லியா ஆகும் அண்ணே இது ஏன் ஆளு அப்படியே ஜோடி போத்த தக்கரா இருக்கு எப்ப கல்யாணம் தேங்க்ஸ் லே பாத்தீங்களா ஆளுனா லவ் இருந்தா அர்த்தம் சரி ஓகே தெரியாம சொல்லிட்டேன் சாரி இதுக்கு மேல தொந்தரவு பண்ணாதீங்க கிளம்புங்க ப்ளீஸ் ஏங்க நம்மளுக்குள்ள முடிஞ்சிடுச்சுங்க

என் பெட்டி கீழே ஒரு டப்பா இருக்கும் போய் எடுத்துட்டு இவ யார் தெரியுமா பூர்ணிமா நந்தனும் வச்சு செஞ்சா பாரு அப்படியே கம்ப்யூட்டர் கீழே இன்னொரு பாக்ஸ் இருக்கும் எடுத்துட்டு வரீங்களா கோடா இவன் யார் தெரியுமா சார் ராதிகாவுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு செல்ல குட்டி நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கணும்னா நாலு பேர்கிட்ட செருப்படி வாங்குறதுல தப்பே இல்லடா மீலா வேஸ்ட்டா சுத்த வேஸ்ட் தெரிஞ்ச பொண்ணு ஃபேமிலி ஃப்ரெண்ட் அத மடக்க துப்பு நான் என்னடா பண்றது நான் எவ்ளோ நெருங்கி போனாலும் அவ என்ன அவாய் பண்ணிட்டு தான் இருக்கா நெருங்கி போன பத்தாதடா இம்ப்ரஸ் பண்ணனும் பொண்ணுங்க என்ன சும்மா நிஞ்சியா அவளுக்கு என்ன பிடிக்கும் என்ன செஞ்சா அவ மடங்குவா இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும் சும்மா நானே ட்ரை பண்ற பேர் வெளியில மொக்க போட கூடாது நான் நிறைய ட்ரை பண்றேன் அவ மசிரா மாதிரி தெரியல உன் ஃப்ரெண்ட் தான அவரு நீ டைரக்டா போய் பொண்ணு கேட்க வேண்டியதானே எதுக்கு ஏமாண்டே ஊட்றீங்க நேரா போய் கேட்டா அவன் பொண்ணு கை காட்டுவான் அவளுக்கு பிடிச்சிருந்தா ஓகேம்பா அவளுக்கு உன பிடிக்கலனா எல்லாம் வேஸ்ட் ஆயிடும் அப்ப வேற ஏதா பொண்ணு இருந்தா சொல்லுங்க இவ சரி வர முட்டாள் இட்ஸ் ஆல் பிசினஸ் நம்ம பிசினஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்னு தான் பார்க்கணும் யோசி அவளை எப்படி மறக்கலான்னு நல்லா யோசி நீ யோசிக்கிறதுக்குள்ள வேற எவனா தோத்தம் தட்டிட்டு போறான் பாரு

இந்த வரலா நடக்கும் எனக்கு தெரியும் அதனால தான் நான் குளுக்கோஸ் பாக்கெட்டோட வந்திருக்கேன் ஆ ஆ அடிக ம் இப்போ எவ்வளவு அடிக ம் இந்த சைடு இந்த சைடு அடி அடி அடிங்க கம் ஆன் அடிங்க ஏன்டா நான் இப்படி டார்ச்சர் பண்ற சிட்டில உன வேற பொண்ணே கிடைக்கலையா கிடைக்கலையே நீங்க மட்டும் தான் தோள் மேல கை போட்டு இவன் ஆளுன்னு சொன்னீங்க ஐ லவ் யூ சொல்லி எனக்கு சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க வேற யாரை தேடுது ஓ அதனால தான் இப்போ என் பின்னாடியே வர ம் இப்போ சொல்ற ஐ ஹேட் யூ எனக்கு உன்ன சுத்தமா பிடிக்கல நீ வேற ஆளை பாத்துக்கோ தீபிகா அப நான் வரேங்க ஊர்ல நிறைய ஓனல்லாம் அடிச்சிருக்கேன் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க ஓய் ஓய் ஆடுதே அப்பா ஐயோ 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 아니, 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 아 아니, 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 아아